நான் சாமானியன் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். லண்டனில், இங்கிலாந்துல உள்ள லண்டனில் ஹென்றி போர்டு அப்படின்னு ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் யாருன்னு தெரியுமா? நம்ம போர்டு கம்பெனி, கார் கம்பெனி தயாரிக்கிறாங்கல்ல, அந்த தயாரிப்பாளர்னா ஹென்றி போர்டு தான். அந்த ஒரு பெரிய பணக்காரர். அவர் பக்கத்தில் இருக்க லண்டனுக்கு போகும்போதெல்லாம் என்ன செய்வார், பெரிய பெரிய ஆடம்பரமான ஹோட்டல் இருக்கும், அங்கெல்லாம் போய் பக்கத்தில் அங்கே போனாலும் அந்த ஹோட்டலில் தங்க மாட்டார். சின்ன ரூம் எடுத்து அறை எடுத்து தங்குவார். அப்போ அங்கே உள்ள வேலை செய்கிறவங்களாம் கேட்பாங்க, ஐயா நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆள், இப்படியே சாதாரண ரூமில் தங்குறீங்களப்பா. இல்லைப்பா, நான் ரொம்ப எனக்கு வசதிக்கு போதும், இப்போ படுக்கணும், குளிக்கணும், போகணும், அதுக்கு எனக்கு இந்த ரூம் போதும், எனக்கு போதும் அப்படிங்கிறாரு. உடனே அங்கே உள்ள மேனேஜர் சொல்லுவார், ஹோட்டல் மேனேஜர் சொல்லுவார், ஐயா போன வாரம் உங்கள் மகன் வந்தார், நிறைய ஆடம்பரமான உயர்ந்தரமான ரூமை தான் தங்கினார், ஆனால் நீங்கள் இப்படி தங்குறீங்களே அப்படின்னு கேட்டோன்னா, அவன் வந்து ஹென்றி போர்டுங்கிற பெரிய கார் கம்பெனி கோடீஸ்வருடைய மகன், நான் ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி மகன்ப்பா, நான் அதனால் நான் சாமானியமானவன், நான் சாதாரணமானதிலே என்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அவங்களுக்கு ஆச்சரியமான, எவ்வளோ பெரிய மனுஷன் இவ்வளோ சாதாரணமாக சிம்பிளாக இருக்கிறாரேன்னு ஆச்சரியப்படுவாங்க. நம்ம காமராஜர் முதல் மந்திரி அந்த காமராஜர் கூட அப்படித்தான். எவ்வளோ தமிழ்நாட்டுக்கே முதல் மந்திரி வந்து கூட 2 செட்டு சட்டைக்கு மேலே வச்சிருந்தது இல்லை, ரொம்ப ஒரு கை கடாரம் போட்டதில்லை, ஒரு தினுசு தினுசான செருப்பு போட்டதில்லை. அதே சமயம் சாப்பாட்லையும் அவர் என்ன பண்ணுவார், ஒரு நாளைக்கு ஒரு கூட்டுக்கு மேலே இன்னொரு கூட்டம் வைக்க விட சொல்ல மாட்டார். என்னைக்காவது விசேஷமாக 2 கூட்டம் வச்சுட்டாலோ கூட ஒரு ஏதோ ஒன்று வச்சாலோ ஒன்று சொல்லுவார், ஏன்ப்பா இந்த மாதிரி சமையல்காரரை கூப்பிட்டு தப்பு தப்பு பண்ணுறப்பா, மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம வந்து இந்த நம்மளுடைய ஆடம்பர செலவுக்காக இதெல்லாம் ஆடம்பரம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு வாழ்க்கையில் ஒருத்தன் ஒரு சாப்பாடும் ஒரு கூட்டு போதும், இது அதிகமாக செலவழிக்கக்கூடாதுன்னு நம்ம எப்பவுமே இப்படி தான் இருக்கணுங்கிறத அவர் சாமானியனாக நடந்து ஆடம்பரத்தை விரும்பாத வந்து எடுத்துக்காட்டாக உலகுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தார். அதில் ஹென்றி போர்டும் ஒருவர்.